Tamil Nadu post ஆஃபீஸ்லேருந்து மீண்டும் ஒரு ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. டைரெக்டாக உங்களோட மெரிட் லிஸ்ட் யூஸ் பண்ணி உங்கள் எக்ஸாமில் நீங்கள் ஸ்கோர் பண்ண மார்க்ஸ் வச்சு இதில் எடுத்துக்குவாங்க. ஜஸ்ட் நீங்கள் டென்த் படிச்சிருந்தாலே போதும், டென்த் டுவெல்த் படிச்சிருந்தாலே நீங்கள் இதில் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். இதுக்கு எத்தனை போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன வேக்கன்சிஸ், எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் அப்ளை பண்ணியிருக்காங்க, இதோட ஏஜ் லிமிட் என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணுறது, ஏ டு இசட் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனையோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எஜுகேஷன் ரிலேட்டடாக போகிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ்க்கு நீங்கள் ரீடைரக்ட் ஆயிடுவீங்க. So India post M T S vacancies twenty twenty ஃபைவோட notifications வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேம் ஆஃப் the department வந்து பார்த்திங்கன்னா Indian post office department. Vacancies வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போஸ்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று எம்டிஎஸ் போஸ்ட்மேன், இன்னொன்று வந்து மெயில் கார்ட் போஸ்ட். ஸோ இதுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம வந்து பார்க்கலாம். டோட்டல் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஜஸ்ட் டென்த் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டென்த் டுவெல்த் பாஸ் தான் இதோட குவாலிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அவைலபிள் சூன்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா மே மந்த் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ மேலேருந்து ஜூனுக்குள்ளே எப்போனாலும் இதோட அப்ளிகேஷன் டேட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். ஒன்ஸ் நீங்கள் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மெரிட்டட் லிஸ்ட் வச்சு தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ வழக்கம் போல் போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. உங்களோட சிஜிபியை பொறுத்து இதில் உங்களை வேலைக்கு அவங்க எடுத்துக்குவாங்க. அஃபீஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தான் நான் இப்போ லாகின் பண்ணி உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். இதோட ஏஜ் லிமிட் க்ரைட்டீரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து மெரிட் லிஸ்ட் பொறுத்து தான் இருக்கும். ஸோ உங்கள் சிஜிபியை பொறுத்து இதில் வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. அதில் யார் டாப் பர்சன்டேஜாக இருக்காங்களோ அவங்கள கேட்டகரைஸ் பண்ணி பேஸ்ட் ஆன் the location நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது மூலமாக இதில் அவங்க நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. போஸ்ட் வைஸ் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் போஸ்ட் வந்து செப்பரேட் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு, மெயில் கார்டுக்கு வந்து மூணு, போஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஷார்ட்டிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி மூணு, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ்க்கு வந்து ஃபைவ் செவன்ட்டி. ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களோட போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேக்கன்சிஸ் எத்தனை இருக்குது, எந்த லொக்கேஷன்ஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வில்லேஜ் சைட் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டேட் நேம்லாம் வந்து போட்டிருக்காங்க வெஸ்ட் பெங்கால். ஸோ நீங்கள் வெஸ்ட் பெங்காலாக இருந்தால் பெங்காலி, ஹிந்தி, இங்கிலீஷ், நேபாளி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதில் டூ ஹண்ட்ரட் போஸ்ட் போட்டிருக்காங்க. தமிழ்நாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட்டில் எந்த லொக்கேஷன் வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்கள் ஸ்டேட் என்னவோ அதை நீங்கள் பார்த்து எத்தனை நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் இருக்குன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி போஸ்ட்மேனுக்கு வந்து டென்த் பாஸ் ஆகிருக்கணும். மெயில் கார்டுக்கும் டென்த் பாஸ் ஆகிருந்தால் போதும். ஸோ போஸ்ட்மேன் அண்ட் மெயில் கார்டுக்கு நீங்கள் டென்த் பாஸ் ஆகிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எம்டிஎஸ் ஜாபுக்கு மட்டும் நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். போஸ்டல் அசிஸ்டண்ட் ஒரு சார்ட்டிங் அசிஸ்டண்ட் இந்த டிகிரிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து கண்டிப்பாக முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த போஸ்டல் நீங்கள் postal assistant and sorting assistant நீங்கள் ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து லொக்கேஷனை சூஸ் பண்ணிட்டீங்க, எத்தனை வேக்கன்சிஸ்ன்றதை சூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இவங்க ஃபில் பண்ணணுன்றதை ரெக்குயர்மெண்ட் டாக்குமெண்ட்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் education qualification certificate mark sheet இருக்கணும், ஆதார் கார்டு, இமெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பர், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாங்குறாங்க. ஸோ எல்லா கேட்டகரிஸ்க்குமே ஜென்ரலாக இருந்தாலும் ஹண்ட்ரட் தான், எஸ்சி ஆர் எஸ்டியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் இதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றத டீட்டெயில் வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கான டீட்டெயில் வீடியோ ஜஸ்ட் எப்படி அப்ளை பண்ணுன்றதை லைவாக நான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரீட் பண்ணி வச்சுட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கான்னு ரெடியாக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ உடனுக்குடனே எல்லா நியூஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் இப்போயே ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கில் வந்து லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய உடனே உடனே அப்டேட்ஸ்லாம் தெரியணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.